بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நோன்பு தொடர்பான சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். நோன்பு நோற்க வேண்டும் என்கிற நீயத்தோடு ஃபஜர் தொழுகையுடைய ஆரம்ப நேரத்திலிருந்து விடியல் உதித்ததிலிருந்து, ஃபஜர் என்று சொல்வோமே, ஃபஜர் உதித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டு தூரமாக இருப்பது, நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து கொள்வது, இதுதான் மார்க்க ரீதியாக நோன்பு. நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன? ஃபஜர் நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரை ஒரு நோம்பாளி எந்த விஷயங்களை அவசியம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக வேண்டுமென்றே தெரிந்தே சாப்பிடுவது, குடிப்பது, இது நோன்பை முறிக்கக்கூடிய காரியம். ஆம், ஒருவர் மறதி காரணமாக மறந்து நோன்பு வைத்திருக்கிறோம் என்பது மறந்துவிட்டு சாப்பிட்டு விட்டாலோ அல்லது தண்ணீர் குடித்து விட்டாலோ பயப்பட தேவையில்லை, அவர் தன்னுடைய நோன்பை தொடரலாம். மறந்து சாப்பிட்டால் நோன்பு முறியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் மறந்து சாப்பிடுகிறாரோ அல்லது தண்ணீர் குடித்துக் கொள்கிறாரோ அவர் தன்னுடைய நோன்பை தொடரட்டும். ஏனெனில் அல்லாஹ்தான் அவருக்கு உணவு அளித்திருக்கிறான், அல்லாஹ்தான் தண்ணீர் வழங்கியிருக்கிறான், நீர் புகட்டியிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் மறந்து சாப்பிட்டால் தண்ணீர் குடித்தால் பிரச்சனை இல்லை, தெரிந்தே சாப்பிட்டால் அல்லது தண்ணீர் குடித்தால் அது சின்ன அளவு இருந்தாலும் சரியே நோன்பு முறிந்துவிடும். இரண்டாவதாக, சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது, குடிபானம் குடிப்பது, இதற்கு ஈடான விஷயமாக இந்த காலகட்டத்தில் குறிப்பாக குளுக்கோஸ் ஏற்றுவது, உடலுக்கு சத்து சேர்க்கும் விதமான இன்ஜெக்ஷன் ஏதாவது எடுத்துக்கொள்வது, இதுவும் நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியமாக கருதப்படும். வாய் வழியாக எடுத்துக்கொள்ளவில்லை, உடலில் வேறு பகுதிகளில் உடலுக்கு சத்து சேர்க்கக்கூடிய இன்ஜெக்ஷன் அல்லது குளுக்கோஸ் போன்ற விஷயங்களை செலுத்திக் கொள்கிறோம் என்றால் இதுவும் நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியம். இது சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது போன்ற விஷயங்கள் மீது கியாஸ் செய்து ஒப்பிட்டு இதையும் முறிக்கக்கூடிய காரியமாக நாம் பார்க்க வேண்டும். ஆம், காய்ச்சலுக்கு இன்ஜெக்ஷன் செலுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னால் அது நோன்பை முறிக்காது. ஏனெனில் அந்த ஊசியால் உடலுக்கு எந்த வலிமையும் வரப்போவதில்லை. அந்த வியாதிக்கு மாத்திரம் ஒரு மருந்து. தலைவலிக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் இருந்தால் அல்லது தடுப்பூசி, இதெல்லாம் உடலுக்கு சக்தி சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அல்ல, மாறாக ஏதோ ஒரு வியாதிக்காக வேண்டி செலுத்திக் கொள்ளக்கூடிய ஊசி என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் குளுக்கோஸ் அல்லது உடலுக்கு வலிமை சேர்க்கும் விதமான இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கொள்வதும் நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியம். மூன்றாவதாக, கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடுவது. இல்லறத்தில் உடல் உறவு கொண்டால், இல்லறத்தில் ஈடுபட்டால் அதுவும் நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியம். அவ்வாறு யாராவது ரமதானிலே பகல் நேரத்திலே நோன்பு நோற்கக்கூடிய சமயத்திலே கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டால் நோன்பு முறிந்துவிடும். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு நோன்பை முறித்த காரணத்தினால் அது பாவமாக கருதப்படும். அதற்கு தௌபாவும் செய்ய வேண்டும். எப்படி வேண்டுமென்றே சாப்பிட்டால், தண்ணீர் குடித்தால் நோன்பு முறிந்து விடுமோ, அது பாவமான ஒரு காரியமோ? அதே போல் கணவன் மனைவிதான், ஆனால் அல்லாஹ் தற்காலிகமாக பகல் நேரத்திலே இல்லறத்தில் ஈடுபடுவதை ஹராமாக்கியிருக்கிறான். அந்த சட்டத்தை மறந்து அந்த புனிதத்தை தகர்த்து இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டால் அது பாவம்தான். அவர்கள் பாவ மன்னிப்பும் தேட வேண்டும். அதே நேரத்திலே கணவன் மனைவி நோம்பு நோற்கக்கூடிய சமயத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டால் பரிகாரமும் தர வேண்டும். பரிகாரம் என்ன? முதலாவது ஆப்ஷன், ஒரு அடிமையை விடுவிப்பது.
சரி, இந்த காலத்தில் அடிமையை விடுவிக்கக்கூடிய வழி இல்லை என்று சொன்னால், இரண்டாவதாக மூ இரண்டு மாதங்கள் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு நோற்பது, தொடர்ந்து கேப் விடாமல், ஷஹரைனி முத்ததாபிஐனி, இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு நோற்பது. இது முடியாவிட்டால் அடுத்த ஆப்ஷன் அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது. அறுபது வறியவர்களுக்கு, அறுபது ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது. இந்த பரிகாரமும் கொடுப்பது அவசியமாகும். ஒரு முறை ஒரு சஹாபி அப்படிதான் உடல் உறவு கொண்டார்கள், நோவு முறிந்து விட்டது. ரசூலிடம் வந்து சொன்னார்கள், யார் ரசூலா, நான் தப்பு செய்து விட்டேன், என்ன செய்வது? ரசூல் சொன்னார்கள், பரிகாரம் கொடுங்கள். அவர்கள் சொன்னார்கள், யார் ரசூலா, என்னால் பரிகாரம்லாம் கொடுக்க முடியாது. அது இருபது இரண்டு மாதங்கள் நோன்பு நோற்பதாக இருக்கட்டும் அல்லது அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் எனக்கு சக்தி இல்லைன்னு சொன்னார்கள். அப்போது ரசூலுக்கு ஒரு சஹாபி ஒரு பெரிய கூடையிலே பேரித்தம்பழங்களை அன்பளிப்பாக தருகிறார். அதை தூக்கி என்ன செய்தார்கள், அந்த சஹாபிக்கு ரசூல் கொடுத்து, சரி இதை போய் ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள். அவர்கள் சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே வசிக்கக்கூடிய மக்கள், இந்த ஊர் மக்களில் என்னை விட பெரிய ஏழை யாரும் கிடையாது. உடனே ரசூல் அவர்கள் சிரித்து, சரி நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சரி, அடுத்ததாக அன்பானவர்களே, வேறு ஏதோ ஒரு காரணத்தினால் விந்து வெளியேறுதல், உடலுறவு கொள்ளவில்லை, வேறு ஏதோ காரணத்தினால் விந்து வெளியேறினால் அதுவும் நோன்பை முறிக்கக்கூடியது என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து இது நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியம். அதற்கு ஒரு ஆதாரம் காட்டுவார்கள் அறிஞர்கள். அந்த ஆதாரத்திலே ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், அல்லாஹ் சொல்வதாக, நோம்பாளி நோன்பு நோக்கும் சமயத்திலே எனக்காக உண்ணுவதை பருகுவதை தன்னுடைய இச்சையை தவிர்த்து கொண்டார். எனவே நோம்பாளி என்று சொன்னால் அந்த இச்சையை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே வேறு ஒரு காரணத்தினால் வேறு ஒரு காரணத்தினால் என்று சொன்னால் உடல் உறவு கொள்ளாமல் ஹராமான ஏதாவது வழியை பயன்படுத்தியோ அல்லது கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடாமல் மற்ற விஷயங்களிலே முத்தமிடுதல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு அந்த நிலையில் விந்து வெளியேறிவிட்டாலோ அது நோன்பை முறிக்கக்கூடியது, ஏனெனில் அதுவும் இச்சைதானே என்று சொல்கிறார்கள்.
ஆனால் மற்ற சில அறிஞர்கள் இல்லை, வேறு காரணத்தினால் விந்து வெளியேறினால் நோன்பு முறியாது, எனக்காக அந்த நோம்பாளி இச்சையை விட்டுவிட்டார் என்கிற அந்த ஹதீஸை கொண்டு ஆதாரமும் எடுக்க முடியாது என்று சொல்வார்கள். காரணம் என்ன? முத்தமிடுவதற்கு தான் தான் அனுமதி இருக்கிறதே, முத்தமிடுவதும் ஒரு வகையான இச்சை வெளிப்படுத்துவது தானே. ஆனால் முத்தமிடுவதற்கு ரசூல் அனுமதி கொடுத்திருக்கிறார்களே. அப்படி இருக்க அந்த ஹதீஸில் இச்சை என்று சொன்னால் எல்லா விதமான இச்சையை விட்டுவிட வேண்டும் என்பது கருத்தில் சொல்ல முடியாது என்பதாக சொல்கிறார்கள். கருத்து வேறுபாடு இருக்கிறது. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை, ஒரு பாதுகாப்பான ஒரு கருத்து என்னவென்றால், நோன்பு சமயத்திலே வேறு காரணத்தினாலும் விந்து வெளியேறாமல் பா தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுவே இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பான கருத்து. சர்ச்சையில் போகாமல் இருக்க, நோன்பு விஷயத்திலே அலட்சியமாக இருக்காமல் இருப்பதற்கு இல்லாமல் இருப்பதற்கு இதுவே சிறந்தது இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக அன்பானவர்களே, வாந்தி வரும்படி ஏதாவது செய்வது. வாந்தி வந்தால் பிரச்சனை இல்லை, வாந்தி எடுப்பது, வாந்தி வரும் விதமாக விரல் போட்டு அதன் வெளிப்பாடாக வாந்தி வந்து விட்டால் உதாரணத்திற்கு நோன்பு முறிந்துவிடும். இதற்கு ஆதாரம் ஒரு சஹாபியுடைய ஃபத்வா தான். இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், எவர் வாந்தி வர வைக்கிறாரோ, விரல் போட்டு ஏதாவது செய்து வாந்தி வந்து விட்டால் அவருக்கு கதா இருக்கிறது. ரமதானுக்கு பிறகு அந்த நோன்பை அவர் வைக்க வேண்டும், நோன்பு முறிந்துவிடும். ஆம், தானாக வாந்தி வந்து விட்டால் கண்ட்ரோல் இல்லாமல் கண்ட்ரோல் இல்லாமல் தானாக வாந்தி வந்து விட்டால் அவருக்கு கதா இல்லை, அதாவது நோன்பு முறியாது என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த சஹாபியுடைய ஃபத்வாவை வைத்து நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த சட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். எனவே வாந்தி வந்தால், தானாக வந்தால் பயப்பட தேவையில்லை. சில பேர் தானாக வாந்தி வந்து விட்டாலும் நோன்பு முறிந்து விட்டது என்று சொல்வார்கள். அப்படி அல்ல, நீங்கள் எதையும் செய்யாமல் தானாக வாந்தி வந்தால், அது நார்மல் பர்சனாக இருக்கட்டும் அல்லது பிரெக்னென்ட் லேடியாக இருக்கட்டும், அவர்களுக்கு வாந்தி வந்தால் அது நோன்பை முறிக்கக்கூடிய காரியம் அல்ல. வாந்தி வரும் விதமாக நாம் ஏதாவது செய்தால்தான், அடுத்து வாந்தி வந்தால்தான் நோன்பு முறிந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரத்தப்போக்கு ஏற்படுவது. ஒரு பெண்ணுக்கு நோன்பு நோக்கும் சமயத்திலே இரத்தப்போக்கு ஏற்பட்டுவிட்டால் உடனே நோன்பு முறிந்துவிடும். அந்த நோன்பை கதாவுடைய கணக்கிலே அந்த பெண் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நோன்பு திறப்பதற்கு, இஃப்தாருக்கு சில நொடிகள் சில நிமிடங்கள் முன்பு ஏற்பட்டாலும் சரியே அந்த நோன்பு முறிந்துவிடும். ஆனால் இந்த இடத்திலே பெண்கள் என்ன செய்ய வேண்டாம், வருந்த வேண்டாம். காலையிலிருந்து இஃப்தார் நேரம் வரை உண்ணாமல் பருகாமல் இருந்தோமே, இப்படி இரத்தப்போக்கு ஏற்பட்டு அந்த நோன்பு வீணாக போய்விட்டதே என்று யோசிக்க கூடாது, யோசிக்க வேண்டாம். ஆம், அந்த நோன்பு முறிந்து விட்டது, நிச்சயமாக கதா செய்ய வேண்டும். ஆனால் அது வீணாக போய்விட்டதா அவ்வளவு முயற்சி என்று சொன்னால் ஒருபோதும் வீணாக போகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹ் நன்மை செய்யக்கூடியவர்களுடைய கூலியை வீணாக்குவதில்லை. அல்லாஹ் அவர்களுடைய முயற்சியை வீணாக்க மாட்டான். ஆம், அந்த நோன்பு கணக்கில் வராது, கதாவுடைய கணக்கில் போய்விடும். மற்றபடி முயற்சி வீணாக போகுமா என்று கேட்டால் முயற்சி வீணாக போகாது. அவ்வளவு நேரம் சாப்பிடாமல் அல்லாஹ்வுக்காக தண்ணீர் குடிக்காமல் பசி பட்டினியாக இருந்ததற்கு நிச்சயமா அல்லாஹ்விடத்தில் கூலி உண்டு. அதற்கு எப்போதுமா நான் ஒரு உதாரணத்தை தருவேன். ஒரு நபர் தொழுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அசருடைய தொழுகை நான்கு ரக்காத்து, அதில் மூன்று ரக்காத்துகள் தொழுது விட்டார். ஏன் நான்கு ரக்காத்தும் தொழுது விட்டார்? அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது, கடைசி அமர்வு சலாம் சொல்லக்கூடிய அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது சலாம் சொல்வதற்கு முன்பாகவே காத்து பிரிந்து விட்டது என்று சொன்னால் அதற்குரிய சட்டம் என்ன? மறுபடியும் ஒது எடுத்து ஆரம்பத்திலிருந்து அந்த நான்கு ரக்காத் தொழ வேண்டுமா இல்லையா? எனவே அவருடைய தொழுகை பாத்திலாகிவிட்டது, அவர் மீண்டும் தொழ வேண்டும். ஆனால் தொழுகையுடைய நன்மை, அவ்வளவு நேரம் தொழுது கொண்டிருந்தாரே, அதனுடைய நன்மை வீணாக போய்விடுமா என்று கேட்டால் வீணாக போகாது. அந்த நாலு ரக்காத்தில் அவர் குர்ஆனுடைய வசனங்கள் படித்திருக்கிறார், அல்லாஹ்வை போற்றி புகழும் வார்த்தை அல்லாஹு அக்பர், சுப்ஹான ரப்பியல் அலா, சுப்ஹான ரப்பியல் அஸீம் போன்ற வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுக்காக நின்று இருக்கிறார் நான்கு ரக்காத்தில், அல்லாஹ்வுக்காக ருக்கு செய்திருக்கிறார், அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்திருக்கிறார். அதற்கான நன்மை நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அந்த தொழுகை கணக்கில் வராது, மீண்டும் அவர் தொழ வேண்டியது இருக்கிறது, கதா செய்ய வேண்டியது இருக்கிறது. இப்படி இரத்தப்போக்கு ஏற்பட்டால் அது சில நொடிகள் முன்பு, இஃப்தாருக்கு சில நொடிகள் முன்பு ஏற்பட்டாலும் அந்த நோன்பு முறிந்துவிடும். அந்த நோன்பை அவசியம் கதா செய்ய வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாமே அன்பானவர்களே நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள். அதே போல்தான் சில அறிஞர்கள் நோன்பை முறித்து விடலாம் என்கிற உறுதியான எண்ணம் என்று கூட சொல்வார்கள். நோன்பை முறித்து விடலாம் என்கிற உறுதியான எண்ணம் உள்ளத்தில் வந்துவிட்டாலும் எதையும் சாப்பிடாமலே கூட என்ன செய்யும், நோன்பு முறிந்துவிடும் என்பதாக சொல்வார்கள். குழப்பமான நோன்பை முறித்து விடலாமா இல்லை கண்டினியூ செய்யலாமா என்கிற ஒரு சிந்தனை இருந்தால் நோன்பு முறியாது. நோன்பை முறித்து விடலாம் என்கிற உறுதியான நாட்டம் வந்தாலே சாப்பிடுவதற்கு முன்பாகவே, தண்ணீர் குடிப்பதற்கு முன்பாகவே நோன்பு முறிந்துவிடும் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹு அலம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே எந்தெந்த காரியங்கள் நோன்பை முறிக்காது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். பல விஷயங்களை குறித்து மக்கள் அது நோன்பை முறித்து விடும் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அது நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியமாக நாம் அதை பார்க்க தேவையில்லை. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன என்கிற பட்டியலை அடுத்த வகுப்பிலே நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.